Hello viewers, welcome to Pranesh Real estate. இப்போ நான் பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டுக்கு நியர்பையாக விராலிப்பட்டின்ற ஊரில் தாங்க இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தோட ஒட்டுமொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 33 சென்ட்டுங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற இடம் தான் நான் சொன்ன நம்ம லேண்டு. பார்த்தீங்கன்னா தெரியும், இது நம்மளுக்கு ரோடு பேஸில் இருக்குங்க. ரோடு பேஸ் வந்து எல் ஷேப்பில் நம்மளுக்கு கிடைக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு வந்து 1000 அடி கம்மி இல்லாமல் ரோடு ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு கிடைக்குது. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஊருக்கு மிக பக்கத்தில் இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த ஊரை ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோவில் தெரியுதாங்க இந்த ஊர். பக்கத்தில் ஃபுல்லாகவே விவசாயம் தான் பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா தெரியும். பூரா அவரைப்பந்தல் மற்றும் மாட்டு தீவனம், மற்றபடி வெங்காய சாகுபடி, தக்காளி சாகுபடி இப்படி தான் ஃபுல்லாக பண்ணுறாங்க. இந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ப்ளஸ் இபி சர்வீஸுமே இருக்குங்க. சுத்த செம்மண் பூமி. கிணறு வந்து பங்கு கிணறு, ரெண்டே ரெண்டு பேர்த்துக்கு தான். மாதத்தில் 15 நாள் வந்து அண்ணனுக்கும் 15 நாள் தம்பிக்குமே இந்த கிணறு பங்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்தில் போனால் விவசாயம் பார்த்துருக்கிறது. தென்னந்தோப்பு விவசாயம் ஃபுல்லாகவே இருக்குது. மக்காச்சோளம் எல்லாமே பண்ணியிருக்காங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு 50 லட்ச ரூபா 52 லட்ச ரூபா பட்ஜெட்டில் வந்து இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து சூட்டபுளாக அமையும். இந்த இடத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 25 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. விலை வந்து ஃபிக்ஸபிள் கிடையாது, குறைச்சி பேசிக்கலாம். நேரடி ஓனர் சிட்டிங்குமே நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். மொத்தம் 2 ஏக்கர் 33 சென்ட்டுங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா தெரியும், சுத்த செம்மண் பூமி. நம்மளுக்கு அப்படியே பாக்ஸ் ஷேப்பில் இருக்குங்க. எல் ஷேப்போ இல்லை எது மூளை கிராஸோ எதுவுமே இல்லாமல் பாக்ஸ் ஷேப்பில் இருக்குது. இந்த இடத்தோட பங்கு கிணத்துமே நான் காமிக்கிறேன், இந்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இதுதாங்க இந்த இடத்தோட கிணறுமே. பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணி மேலே தான் கிடக்கு. தண்ணி சரியான தண்ணி கிடக்கு. வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவோட பக்காவாக இருக்குது. ஃபுல்லாக செடி முடிக்கிறனால உங்களுக்கு வந்து கிளியரன்ஸ் தெரியும் பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், பக்கத்தில் வந்து தண்ணி பாய்ச்சிருக்கிறது. வாட்டர் சோர்ஸ்ன்றது வந்து நம்மளுக்கு மேலாகவே கிடக்கு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த கிணத்துல பங்கு கிணத்துல தண்ணியுமே காமிக்கிறேன் பாருங்கள். களை தூக்கி போடுறேன் பாருங்கள், தண்ணி தெரியும் உங்களுக்கு. தண்ணியுமே வேண்டுற அளவுக்கு தண்ணி நம்மளுக்கு இந்த இடத்துல வாட்டர் சோர்ஸ் இருக்குது.
மண் சுத்த செம்மண்ணுங்க. சேம்பருக்கே அந்த மண், செங்கசோலைக்கே அந்த மண் எடுக்கலாம். அவ்வளவு சிவப்பு மண். இதில் போட்டுருக்க சீமை புல்லுமே வந்து அவரோட இடத்துல தான் போட்டிருக்காரு. மாடுகளுக்கு தேவையான தீவனம் மட்டும் போட்டிருக்காரு. மிச்சம் பேர் இப்போ தான் உழுது விட்டுருக்காரு. வெங்காயம் சாகுபடி பண்ணுறதுக்கு பாத்தி கட்டி வச்சுருக்காங்க. பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஒரு குறைஞ்ச விலையில் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற மாதிரி இடம் வாங்கணும் வைக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்களுக்கு இந்த இடம் வந்து சூட்டபுளாக நம்மளுக்கு இருக்குது. அவங்க பட்ஜெட்டுக்குமே இருக்குது. இதுபோல் கம்மியான விலை இல்லை கூடுதல் பட்ஜெட்டில் ஒரு தென்னந்தோப்போ இல்லை வெறும் செம்மண் காடோ இந்த மாதிரி வாங்கணும்னு ஆசைப்பட்றவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். இந்த இடத்த பற்றின வேறு ஏதாவது தகவல் நம்மளுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனல் நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணி கேளுங்க. எந்த தகவலாக இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்கிறோம். இடம் பிடிச்சிருக்கு, இடத்த பார்க்கணும்னா நேரடி விசிட் பண்ணுறதுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். ஓனர் சிட்டிங்குமே நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போகிற வீடியோ ரெகுலராக உங்களுக்கு டெய்லியுமே வந்துடும். வேறு ஏதாவது இடம் வேணும் இல்லைன்னா செல்லர் வந்து இடம் விற்கணும்னாலும் சரி, நம்ம யூடியூப் சேனலில் இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம். ஓகே வியூவர்ஸ், thank you, வணக்கம்.